வணக்கம். அரக்கோணம் தொகுதியிலிருந்து வேறு தொகுதிக்கு தாவும் ஜெகத்ரட்சகன். இதனால் அரக்கோணம் தொகுதியை பிடிக்க போட்டியிடும் திமுகவின் இரண்டு முக்கிய புள்ளிகள். எதற்காக திடீரென ஜெகத்ரட்சகன் அவர்கள் வேறு தொகுதிக்கு மாற தயாராகி வருகிறார் என்பது பற்றியும், அரக்கோணம் தொகுதி ரேஸில் முந்தும் அந்த இரண்டு திமுக முக்கிய புள்ளிகள் யார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அரக்கோணம் தொகுதி என்பது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பெரிய தொகுதியாகும். அரக்கோணம், சோளிங்கர், ராணிப்பேட்டை, ஆற்காடு, வேலூர் மாவட்டத்தில் உள்ள காட்பாடி மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள திருத்தணி என ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இங்கு இருக்கின்றன. இந்த தொகுதியில் திமுகவை சேர்ந்த முன்னாள் மத்திய இணையமைச்சரான ஜெகத்ரட்சகன் அவர்கள் இருக்கிறார். ஜெகத்ரட்சகன் அவர்கள் திமுகவில் மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கிறார். இவருக்கு தான் அரக்கோணம் மீண்டும் ஒதுக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் ஜெகத்ரட்சகன் அவர்கள் அரக்கோணம் தொகுதியில் நிற்காமல் வேறு தொகுதியில் நிற்க திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதாவது அரக்கோணம் தொகுதியை பொறுத்தவரை ஜெகத்ரட்சகன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகிய ஒன்பதில் முடியும் ஆண்டுகளில் தான் வெற்றி பெற்றுள்ளார். மாறாக இரண்டாயிரத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி பதினான்கில் ஜெகத்ரட்சகன் அவர்கள் வெற்றி பெறவில்லை. ஜெகத்ரட்சகன் அவர்களை பொறுத்தவரை ஜாதகத்தின் மீதும் ஆன்மீகத்தின் மீதும் மிகுந்த நம்பிக்கை உள்ளவர் என்பதால் வரக்கூடிய தேர்தல் இரட்டை இலக்க ஆண்டில் நடைபெற இருப்பதால் சென்டிமெண்டாக வேறு தொகுதிக்கு தாவுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
வர இதனால்
இதனால் திமுகவின் கோட்டைகளில் ஒன்றான அரக்கோணம் தொகுதியில் திமுகவின் தேர்தல் குழு கூடுதல் கவனம் செலுத்தி வருகிறது.
ஒரு
ஒருவேளை ஜாதக நம்பிக்கையின்படி ஜெகத்ரட்சகன் அவர்கள் வேறொரு தொகுதிக்கு தாவினால் ராணிப்பேட்டை மாவட்ட திமுக பொருளாளராக உள்ள ஏ வி சாரதி அவர்களுக்கு சீட் கிடைக்க வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆற்காடு மாசப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஏ வி சாரதி அவர்கள் சிமெண்ட் ஏஜென்சி மற்றும் கல்குவாரி நடத்தி வருகிறார்.
திமுக
திமுக தலைமையுடன் நெருக்கமாகியுள்ள ஏ வி சாரதி அவர்கள் எப்படியும் இந்த முறை சீட் பெற்றுவிட வேண்டும் என்று மும்முரமாகி வருவதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் அமைச்சர் காந்தியின் மகன் வினோத் காந்தியும் சீட் எதிர்பார்ப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் அமைச்சர் காந்தி அவர்கள் குறித்து அண்மையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சரமாரியாக விமர்சித்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பேசியிருந்தார். எனவே இந்த விவகாரமும் அந்த பகுதியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஜெகத்ரட்சகன் அவர்கள் வேறொரு தொகுதிக்கு மாறும் பட்சத்தில் ராணிப்பேட்டை மாவட்ட திமுக பொருளாளராக உள்ள ஏ வி சாரதி அவர்களுக்கு சீட் கிடைக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரம் அதிமுகவை பொறுத்தவரை அரக்கோணம் தொகுதியில் சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஏ எல் விஜயன் அவர்கள் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இன்னும் ஓரிரு வாரங்களில் அதிமுக திமுக இரண்டுமே வேட்பாளர்களை அறிவிக்க உள்ளதால் யாருக்கு சீட் கிடைக்கும் என்பதில் பெரிய போட்டியே நடந்து வருகிறது.